என்னன்று தெரியல. அதே போல ஒரு அரசு பள்ளியில திருக்குறளை மேற்கோள் காட்டி மகாவிஷ்ணு அவர்கள் முன்ஜென்மத்தை பற்றி ஒரு நிகழ்ச்சியை உரையாடுறார். அதற்காக பொங்கி எழுந்து போன நமது பள்ளி கல்வித்துறை அமைச்சர், திருப்பத்தூர் மாவட்டத்தில் உங்களுடைய பள்ளி கல்வித்துறைக்கு உட்பட்ட ஒரு இடத்துல இப்படி ஒரு மாணவனுடைய மரணம், அதுவும் பள்ளியில பூட்டப்பட்ட கிணற்றுக்குள்ள இருந்து அந்த மாணவன் சடலமாக மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறார். இதை பற்றி அமைச்சரோ மற்றவர்களோ இதுவரை வாய் திறக்காத காரணம் என்ன? அந்த பள்ளி நிர்வாகத்தின் மீது இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படாத காரணம் என்ன? இதை பற்றி பெரிதாக பேசப்படாத காரணம் தான் என்ன? இப்படி பல்வேறு கேள்விகளை அந்த குடும்பத்தினரும் பொதுமக்களும் எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். அந்த மாணவனுடைய மரணத்தில் மிகப்பெரிய ஒரு மர்மம் இருக்கிறது என்பதை மற்ற அனைவரும் அந்த குடும்பத்தினரும் திரும்ப திரும்ப அந்த 4 நாட்களாக அந்த விஷயத்தை முன்னெடுத்து கொண்டே இருக்கிறார்கள். அங்கு விரைந்து சென்ற இந்து முன்னணி அமைப்பினர்கள் இந்த மரணத்திற்காக அந்த குடும்பத்தினருடன் துணையாக நின்று போராடி கொண்டிருக்கிறார்கள். நிச்சயம் அந்த மாணவனுடைய மரணத்திற்கு நீதி கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. காவல்துறையினரும் சரியானபடிக்கு செயல்பட்டு அந்த மரணத்திற்கு காரணமானவர்களை நிச்சயம் நீதியின் முன் நிறுத்தி அவர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுப்பார்கள் என்று நம்பப்படுகிறது. மீண்டும் இது போன்ற எந்த ஒரு மரணமும், எந்த ஒரு மாணவர்களுக்கு எதிராக எந்த ஒரு சம்பவமும் பள்ளி கல்வித்துறைகளுக்குள் நடைபெறக்கூடாது என்பதை அனைத்து அதிகாரிகளும் பள்ளி கல்வித்துறை அமைச்சரும் கண்காணிக்கப்பட்டு இதன் மீது தக்க நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கு தண்டனை பெற்று தர வேண்டும் என்பதை அனைத்து பொதுமக்களுக்கும் பொதுமக்களின் சார்பாகவும் அந்த உறவினர் சார்பாகவும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இதை நிச்சயம் அரசாங்கம் தலையிட்டு அவர்கள் அந்த மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். நன்றி.